Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஹெல்த்தியான கிர்னி பழம், முலாம் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஜூஸ் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல ஒரு நீர் கண்டென்ட் அதிகமாக உள்ள ஒரு பழம். வாட்டர்மெலன் மாதிரியே, தர்பூசணி மாதிரியே இதுவும் வந்து கோடை டைமுக்கு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப குளிர்ச்சியானது. இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த பழத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க சீட்ஸை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். போட்டு முளைக்குதா என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். பால் வந்து 1/4 லிட்ரு நல்லா தண்ணி ஊற்றாமல் சுண்டை காய்ச்சி ஆற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஃப்ளஷ்லாம் வந்து கரண்டியால் எடுத்து மிக்சரில் போட்டு நல்லா பால், சுகரு எல்லாம் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அந்த பழத்தை வந்து ஃப்ளஷ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அது கப் மாதிரி இருந்தது, அதுலேயே குடிக்கலான்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து ஊற்றி குடித்தோம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. கோடை டைமுக்கு வந்து நம்ம வந்து ஜூஸு எப்படி குடிக்கலான்னா, நம்ம நல்லா சில்னஸாக ஐஸ் கட்டிலாம் போட்டு அப்புறம் வந்து இதில் சப்ஜா சீட்லாம் ஊற வச்சு மிக்ஸ் பண்ணி அது மாதிரி குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பால் கூட சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து குளிர்ச்சின்றனால நான் மில்க் சேர்த்து போட்டுக்கிட்டேன். மில்க் இல்லாமல் நார்மலாக தண்ணி ஊற்றி சுகர் மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. Vitamin A, E, C, beta carotene வந்து இந்த பழத்தில் ரொம்ப அதிகம். பீட்டா கரோட்டின் வந்து நமக்கு வந்து கண்ணுக்கு, இதயத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு கண் பார்வைக்கு வந்து இந்த பழம், அந்த பீட்டா கரோட்டின் இருக்கனால இந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்லாம். வயதானவங்களாம் நல்லா சாப்பிட்டா இது வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸு, நீரிழிவு நோயாளிகளுக்கும் இந்த பழம் வந்து ரொம்ப நல்லதான். ஏன்னா வந்து அதில் நீர்ச்சத்து அதிகம் இருக்குது அப்படின்றனால அதில் இருக்க அந்த சத்துக்களும் வந்து, ஏன்னா சுகர் இருந்தால் கண்ணை பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பழம் வந்து அவங்க நிறையவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிர்னி பழத்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டோன்னா அதை வந்து உடனே நம்ம யூஸ் பண்ணிடணும். இல்லைனா அது வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும் கொஞ்சம் நேரத்துலையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.